ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் சிவியராக களத்திர தோஷம் உள்ள எக்ஸாம்பிள் ஜாதகம் ஒன்று பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த உதாரண ஜாதகத்தில் லக்னம் மீன லக்னம், களத்திரஸ்தானங்கிற ஏழாம் பாவகத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இயற்கை பாவர் இருக்குது, செவ்வாய் கேது இருக்குது. கூடுதலாக இங்கே இன்னொரு இயற்கை பாவர் சனியோட பார்வையும் ஏழாம் பாவகத்துக்கு இருக்குது. அதாவது மூணு இயற்கை பாவரோட தொடர்பு ஏழாம் பாவகத்துக்கு வந்துடுது. சனியோட பார்வை, செவ்வாய் கேதுவோட இருப்பு அப்படின்னு மூணு பாவகிரகங்களோட தொடர்பு ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால ஏழாம் பாவகம் கம்ப்ளீட்டாக அடியாகுது. இங்கே ஏழாம் பாவகம் கடுமையாக பலவீனமாகுது. அது மட்டும் இல்லாமல் ஏழாம் அதிபதி புதன், இந்த அதிபதி புதன் எங்கே போய் உக்காந்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவரும் துர்ஸ்தானம் ஆறாம் பாவகத்தில் போய் உட்காந்துருக்காரு. அதுவும் பாவத் பாவ விதிப்படி ஏழாம் பாவகத்துக்கு 12ல் போய் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே புதன் ஆறாம் அதிபதி சூரியன் கூடயும் சேர்ந்துருக்காரு, அஷ்டமாதிபதி சுக்கிரன் கூடயும் சேர்ந்துருக்காரு. 6 8 அதிபதிகளோட புதன் சேர்ந்துருக்காரு. ஒரே சமயத்தில் 6 8 அதிபதிகளோட தொடர்பை பெறுற கிரகம் பலகீனமாகும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த பாவகத்தில் புதன் பலகீனமாயிருக்காரு. ஆறாம் பாவகத்தில் 6 8 அதிபதிகளோட சேர்றதுனால கடுமையாக பீடித்த கதியில் புதன் இங்கே இருக்கார். ஸோ ஏழாம் பாவகமும் பாதிக்கப்பட்டிருக்கு, ஏழாம் அதிபதி புதனும் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட கடுமையான களத்திர தோஷம் உள்ள ஜாதகத்துக்கு கல்யாணம் அமைகிறதே ரொம்ப டிஃபிகல்ட். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப லேட்டான வயசில் கல்யாணம் முடித்தா கூட கல்யாண வாழ்க்கை வந்து அப்படி ஒன்றும் சிறப்பான வாழ்க்கையாக இருக்காது. காரணம், அந்த ஏழாம் பாவகம் ஏழாம் அதிபதி ரெண்டுமே கடுமையாக பாதிக்கப்பட்டதுனால. இங்கே புதன் சுக்கிரனோட சேர்ந்துட்டாரே, இயற்கை சுபரோட சேர்ந்துட்டாரே, அதனால் நல்லது தானே அப்படின்னு நீங்கள் தப்பு கணக்கு போட்டுறக்கூடாது. இங்கே நீங்கள் ஆதிபத்தியத்தை கவனிக்கணும், அஷ்டமாதிபதியோட சேர்ந்துருக்காருங்கிறத பார்க்கணும். இப்படிப்பட்ட ஜாதகத்துக்கு கல்யாணம் முடிக்கிறது 35 வயசு 40 வயசை கூட கடந்துடும். சில சமயம் பார்த்தீங்கன்னா கல்யாணமே வாழ்நாள் ஃபுல்லாக ஆகாது. அப்படிப்பட்ட அமைப்பும் இந்த ஜாதகம் தான். இந்த அமைப்புள்ள ஜாதகத்தை கல்யாணம் முடிக்கிறவருக்கும் பார்த்தீங்கன்னா லைஃப் வந்து பாதிக்கும். இந்த மாதிரி சிவியரான களத்திர தோஷம் உள்ளவங்களுக்கு எவ்வளோ பரிகாரம் பண்ணாலுமே பலன் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கிறதில்ல. சிலர் வந்து சொல்லுவாங்க, களத்திர தோஷத்துக்கு எவ்வளோ பரிகாரம் பண்ணாலும் சீக்கிரம் கல்யாணம் ஆக மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஜாதகம் இப்படிப்பட்ட ஜாதகம் தான். இந்த மாதிரி சிவியரான களத்திர தோஷ அமைப்பு கல்யாண வாழ்க்கையை பாதிக்குங்கிறதுனாலையும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரையும் பிரிக்குங்கிறதுனாலையும் ஜாதக பொருத்தம் பார்க்கும்போது கவனமாக இருக்கணும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.